சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் பணம் என்னும் ஒன்று நம் கையில் இருந்தால்தான் அந்த ஆயிரம் உறவுகளும் நம்மை மதிக்கும் என்பதே யதார்த்தம். நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நாலடி தள்ளியே நில்லுங்கள். போதிய இடைவெளி உள்ள உறவே இறுதி வரை விலகாமல் தொடர்ந்து வரும். வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்காகத்தான் பணத்தையும் செல்வத்தையும் தேடி அலைகின்றோம். நம்மில் பல பேர் நம் மகிழ்ச்சியை தொலைத்து விட்டுத்தான் பணத்தையும் செல்வத்தையும் தேடிக்கொண்டிருக்கிறோம். உன்னை குறை சொல்பவர்களுக்கு விளக்கம் சொல்லி உன் நேரத்தை வீணடிக்காதே. அவர் மனம் போல் எப்படி வேண்டுமானாலும் நினைத்துக் கொள்ளட்டும் என்று சிரித்துக்கொண்டே நகர்ந்து விடுவது நல்லது. நான் இல்லாமல் போகும்போதுதான் என்னுடைய அருமை உனக்கு புரியும் என்று சொல்பவர்களின் வார்த்தைகளில் ஏகப்பட்ட ஏமாற்றங்களும் பல எதிர்ப்புகளின் நிராகரிப்புகளும் தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உள்ளம் மலராக இருந்தால் அவர்களின் மொழியில் நல்ல மனம் இருக்கும். தீய சொற்களை பேசுபவர்களிடம் இருந்து சற்று விலகியே இருங்கள். கோபத்தில் இருக்கும்போது நாம் பேசுகின்ற வார்த்தைகளும் எடுக்கின்ற முடிவுகளும் நம் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கோபத்தில் நாம் உச்சரிக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் விவாதங்களும் மற்றவர்கள் நம் மீது கொண்டிருக்கும் மதிப்பை இழக்கச் செய்துவிடும். யாரேனும் உங்களை வெறுத்து ஒதுக்கினால் கவலை கொள்ளாதீர்கள். சிலரின் நிராகரிப்புகள் தான் இங்கு பல பேரை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் உங்களை தாழ்த்தி பேசுபவர்களை அப்படியே விட்டு விலகி விடுங்கள். ஏனெனில் அவர்களால் சிறப்பாக செய்ய முடிந்த ஒரே விஷயம் அது மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எது ஒன்றும் தனக்கு நிகழாத வரை இங்கு எல்லாமே வேடிக்கையாகத்தான் தெரியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இங்கு பலரின் முக்கியமான வேலை அடுத்தவரின் குறைகளை கண்டுபிடிப்பதுதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர்களின் வேலையை அவர்கள் சிறப்பாக செய்யட்டும். உண்மையில் உங்களிடம் குறை இருந்தால் அதை சரி செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் குறை சொல்பவர்களை கடந்து செல்லுங்கள். அவர்களை மாற்ற நினைத்தால் நமக்கு அவமானம்தான் மிஞ்சும். அழும்போது தனியாக அழு, சிரிக்கும் போது நண்பர்களோடு சிரி. கூட்டத்தில் அழுதால் நடிப்பு என்பார்கள், தனியாக சிரித்தால் பைத்தியம் என்பார்கள். தாமாக தன் தவறை உணராத எவரையும் தாமாக திருத்திவிட முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களின் தவறை நீங்கள் திருத்த முயற்சிப்பது என்பது கல்லிடம் கதை சொல்பவதற்கு சமம்.